ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 553வது நாமாவளியாக ஓம் பராத்பராய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி உயர்ந்தவரை காட்டிலும் உயர்ந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்கிறது, வர்ணிக்கிறது. அதாவது மிகவும் சிரேஷ்டமானவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். இறைவனை வர்ணிக்கும் பொழுது அவருடைய தன்மைகள், அவருடைய அந்த விசேஷமான குணங்கள் இதெல்லாம் வர்ணிச்சுட்டே வருது. இதில் உயர்நிலை, உயர்ந்த சக்தி எதெல்லாம் இருக்குமோ அதுக்கெல்லாம் மேலான சக்தியாக இருக்குது. அதனால்தான் முருகப்பெருமான வேதமே சுப்பிரமணியோகும் சுப்பிரமணியோகும் சுப்பிரமணியோம்னு ஒரு மாத்திரை அதிகமாக சொல்லி வர்ணிக்கும். வேதம் எல்லாத்தையும் 3 முறைக்கு மேலே சொல்லாது. ஆனால் முருகப்பெருமானுடைய மந்திரம், வேத மந்திரத்தில் மட்டும் ஒரு மாத்திரை அதிகமாக சொல்லும். ஏன்னா இறைவனுடைய பல சக்தி வடிவத்தில் சுப்பிரமணிய ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த குமார பரமேஸ்வரனுடைய மகத்துவம் அப்பேற்பட்டது. அதனால தான் அப்படி அழகாக வர்ணிக்குது. பரம்னாலே மேலானது. அப்போ மேலான சக்தியாக இருக்கார், எல்லாத்துக்கும் வல்லமை உடையவராக முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. அதனால தான் அடியார்கள் எல்லாம் முருகனுடைய புகழை பாடுறா. மற்ற புராணங்களை விட அதிகமான மிகப்பெரிய கிரந்த நூல் ஸ்காந்தம் தான். அந்த ஸ்காந்தத்தை இன்னும் முழுமையாக தமிழில் வரல. நம்ம பார்வதி கல்யாணத்துலேருந்து வள்ளி கல்யாணம் மட்டும்தான் கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடியிருக்கார். இன்னும் நிறைய பகுதிகள் இன்னும் நமக்கு தமிழாக்கம் பண்ண பகவான் அனுகிரகம் பண்ணலை இது வரையும். அப்போ ஏற்பட்ட அந்த விசேஷமான உயர்ந்த புகழை உடையவர். திருப்புகழெல்லாம் முருகப்பெருமானுடைய புகழ் அப்படி வர்ணிக்கிறார். மேலான தத்துவ பொருளாக அவர் இருக்கிறதால தான் அவரை வர்ணித்து அவருடைய அருளை அருணா சுவாமிகள் அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார். திருச்செந்தூர் திருப்புகழில் கேட்கும்பொழுது, துன்பம் கொண்டு அங்கம் மெலிந்து அறநொந்து அன்பும் பண்பும் மறந்து ஒளி துஞ்சும் பெண் சஞ்சலம் என்பதில் அணுகாதே இன்பம் தந்து உம்பர்தொழும் பத கஞ்சம் நம் தஞ்சம் எனும்படி என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே அப்படின்னுவார். அப்படி இறைவனுடைய புகழ் எப்பேற்பட்டதுன்னா, உம்பர்களெல்லாம் தொழக்கூடிய பரம்பொருள், தேவர்களால் வழிபாடு செய்யக்கூடிய தத்துவ பொருளாக விளங்கக்கூடியவர் தேவாதி தேவன். அதனால்தான் பாம்பன் சுவாமிகள் வர்ணிக்கும்பொழுது அழகாக சொல்லுவார், நாயகமானார்க்கெல்லாம் நாயகமானாய் போற்றி அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் வர்ணிப்பார். அப்படி இந்த நாமாவளி உயர்ந்தவரை காட்டிலும் உயர்ந்தவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் பராத்பராய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.